விஜய் அவர்களை தொடர்ந்து நாம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு குற்றச்சாட்டு கூட வைக்கலாம். விஜய் அவர்களை அவங்க பயன்படுத்துவது எதற்குன்னா, அதிகப்படியான சீட் வேணும், இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தஞ்சு இல்லை நாற்பதுன்னு கேட்கறதுக்கு நாங்கள் விஜய் கிட்ட போயிடுவோம், விஜய்ன்ற ஆப்ஷன் வச்சிருக்கோம், விஜய்ன்ற கார்டு எங்க கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு ஆப்ஷனை அவங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலியமாக அவங்களுடைய அந்த பேர வலிமையை அதிகரிப்பதற்காக இருந்தது இந்த மலேசியால நடக்கக்கூடிய இந்த jananayagan audio launch. இங்கெல்லாம் வச்சா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சு இந்த தடவை நேரடியாக மலேசியாவில் இறங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட டிசம்பர் இருபத்தி ஏழு ஏதோ ஒரு ஃபேர்வெல் மூடுக்கே எடுத்துட்டு போறாங்க இல்லையா? அந்த ஃபேர்வெல் மூடு அப்படின்றது அது பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு மக ஒரு மாதிரி ஒரு கண் கலங்குற ஃபீலிங் இருக்கு. ஏன்னா அது போடும்போதே ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் போடுற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு பண்றாங்க. அதில் வரக்கூடிய லிரிக்ஸ் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த kvn production ஆரம்பிக்கும் போதே ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு போட்டு தான் ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து இதுக்கும் இந்த ஆடியோ லான்ச் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கும் ஒரு அஞ்சரை நிமிஷம் போட்டிருக்காங்க. அந்த அஞ்சரை நிமிஷத்துல ஒரு பாதி நிமிஷம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் ஓடுது. விஜய் அவர்கள் முன்னாடி நடித்த படங்கள், அதுலேருந்து வரக்கூடிய சின்ன சின்ன வீடியோஸ், அப்புறம் ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு ரசிகர்களை கண்கலங்க வச்சிருக்காங்க. சும்மா சும்மா எங்களை அழ வைக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரசிகர்கள் தொடர்ந்து அதில் கருத்துக்கள்லாம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மலேசியாவில் நடக்கிறதுனால மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த வீடியோவில் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கண் கலங்கி பேசினாங்க. அவரை பார்த்தா மட்டுமே போதும், எனக்கு அதுதான் வேணும், அவரை பார்த்தா நேரில் பார்த்தா எங்களுக்கு அது போதும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசினதை கேட்க முடிஞ்சுது. retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்று நாம் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்றது தவெக காங்கிரசுடன் கூட்டணி அப்படின்றத கூட நேற்று நம்ம வந்து பேசியிருந்தோம். ஆனால் காங்கிரசுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு எடுத்துட்டு வந்த மாதிரியான சில சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பா இந்த சம்பவம் ஏன் தவெக congress கூட்டணிக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற அந்த காரணங்கள் என்னவா இருக்குன்னா, நேற்றைய தினம் நடந்த அந்த ஒரு நிகழ்ச்சி திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் பங்கேற்றிருந்தார். யார் இந்த திராவிடம் டூ பாயிண்ட் ஓ நடத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை சேர்ந்த நடுநிலை பத்திரிகையாளர் ஒருத்தர் நடத்தின அந்த அவருடைய புத்தக வெளியீடுன்னு நினைக்கிறேன். அவர் தன்னை திமுகவின் அண்டான்னு சொம்புன்னு என்ன வேணாலும் சொல்லுவார். ஆனால் நிகழ்ச்சிகள்ல போடும்போது பத்திரிகையாளர் தான் போடுவாங்க, திமுக ஆதரவாளர்லாம் இருக்காது, பத்திரிகையாளர் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் பத்திரிகையாளர் முழுக்க முழுக்க திமுகவின் ஆதரவாளராக தான் இருப்பார். அவரே அவர் அப்படிதான் சொல்றாரு. ஆனாலும் இந்த டிபேட்லாம் போடும்போது ஏன் வந்து பத்திரிகையாளர்னு போடுறாங்கன்றது பல பேருக்கு பல பல வருடங்களாக இந்த கேள்வி இருக்கு. ஆனால் அதற்கான பதில் மட்டும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நேரடியாக திமுக ஆதரவாளர்னே போடலாம். திமு திராவிடம் டூ பாயிண்ட் ஒன் ஒரு வந்து புத்தகத்தையே வெளியிடுறார். திமுக மேடைகள்ல ஏறி பேசுறார். திமுகவின் விசுவாசி ஆதரவாளர்னு தான் சொல்றார், அண்டான்னு தான் சொல்றார். ஆனாலும் அதை பற்றிய கவலை அவங்களுக்கு எப்பவுமே இருந்ததில்லை. அதனால நம்மளும் அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது நம்ம கடந்துட்டு அந்த நிகழ்ச்சியில udhayanidhi stalin அவர்கள் கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்ச்சியில தான் selvaperundhagai அவர்களும் கலந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சியில அவரே கிட்டத்தட்ட முடிக்கிறார். நம்ம வந்து திமுக கூட்டணியோட தான் பயணிக்க போகிறோம், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அவரே வந்து சொல்றார். அதே போல் udhayanidhi அவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் போதும் தலைப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தீங்க, உதயநிதி அப்செட்டு, selvaperundhagai ஆப்சென்ட்டு அப்படின்னு சொல்லி தமிழ்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பாழா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது வந்து டெல்லி தலைமை இந்த முடிவை எடுத்திருக்கிறதாக சில தகவல்கள் சொல்றாங்க. டெல்லி தலைமை வந்து இந்த காங்கிரஸோடைய நம்ம திமுகவுடைய இந்த கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடரலாம், அதுதான் நமக்கு சேஃப் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேச தொடங்கியிருக்காங்க. அதற்கு காரணம் பீகார் தேர்தல் ஒரு காரணமாக இருக்கலாம். விஜய் அவர்களை தொடர்ந்து நாம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு குற்றச்சாட்டு கூட வைக்கலாம், விஜய் அவர்களை அவங்க பயன்படுத்துவது எதற்குன்னா அதிகப்படியான சீட் வேணும், இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தஞ்சு இல்லை நாற்பதுன்னு கேட்கறதுக்கு நாங்கள் விஜய் கிட்ட போயிடுவோம், விஜய்ன்ற ஆப்ஷன் வச்சிருக்கோம், விஜய்ன்ற கார்டு எங்க கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு ஆப்ஷனை அவங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலியமாக அவங்களுடைய அந்த பேர வலிமையை அதிகரிப்பதற்காக இருந்தது. சில பேருக்கு உண்மையாவே congress வந்து தாவேகாவுடன் போகணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சு. அதுல ஜோதிமணி அவர்கள் இருக்கலாம், கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களின் பையன் இருக்கலாம், கார்த்திக் சிதம்பரமா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு எண்ணம் இருந்தது. இன்னும் கொஞ்சம் தலைமையில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணங்கள் இருந்துச்சு, விஜய் கூட சேர்ந்து நம்ம திமுக கூட்டணியிலிருந்து விலகிடணும் அப்படின்றலாம் ஒரு எண்ணங்கள் இருந்துச்சு. ஆனால் அதற்கு வந்து தலைமை ஒரு முட்டுக்கட்டை வைத்தது போல இந்த அந்த டெல்லியில பதினெட்டாம் தேதி நடந்த ஒரு நிகழ்வுல இந்த சம்பவம் பற்றி கார்கேவும் ராகுல் அவர்களும் சொன்னதாக சில செய்திகள் வருது. விசாரிச்சு பார்த்ததுல கிட்டத்தட்ட அது அப்படி ஒரு நிலைக்கு தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்கு. கிட்டத்தட்ட congress தவெக சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலர் இதை தொடர்ந்து உறுதியா சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு சில பத்திரிகையாளர் தொடர்ந்து இதை உறுதியா சொல்லிட்டு இருந்தாங்க அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. சிலர்லாம் வந்து இதற்கு வாய்ப்புகள் இருக்கு, மேலிடம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற சில விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் கிட்டத்தட்ட இது முடிஞ்சிருச்சு, இதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் என்டிஏ அலைன்ஸ் அதுவும் வந்து விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் வலைகளை விரித்து கொண்டே இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட தவெக தனித்து தான் போட்டியிட போகுது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை தான் தொடர்ந்து இருக்கு. அதுதான் அவங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு. அவங்களை நோக்கி வர கட்சிகளை மட்டும் அவங்க கூட்டணியில சேர்த்துக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துல தான் தாவேக்காவும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல யாரெல்லாம் சேர போறாங்கன்றது இப்போ வரைக்கும் யாரும் இல்லை. ஃபியூச்சர்ல யாராவது வந்து சேரலாம் அப்படின்ற ஒரு நிலை. ஆனால் தனித்து நின்று நம்மளுடைய பலம் என்னவா இருக்கலாம் அப்படின்றத சோதனை செய்யறதுக்கு தவெக தயாராகிட்டுச்சு அப்படின்றது தான் செய்தியா இருக்கு. இதற்கு நடுவில் மிக முக்கியமான ஒரு செய்தியாக சொல்லப்படுவது ஆஹ் விஜய் அவர்களின் ஜன இது சினிமா செய்தி இல்லை, நான் கடைசியா சொல்றேன், அரசியல் தான் முக்கியம். அதனால அரசியல் செய்திகள் முதல்ல போவோம். காஞ்சிபுரத்தில் தொண்டர்கள் நிர்வாகிகளை வந்து சந்திக்க போறார், தொண்டர் அணி நிர்வாகிகளை வந்து விஜய் அவர்கள் சந்திக்க போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். வர ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்துல விஜய் அவர்கள் ஒரு இண்டோர்ல தான் நடக்க போகுது அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில எல்லாரும் கலந்துக்க போறாங்க. அந்த நிகழ்ச்சியில எல்லார்ட்டையும் அவர் வந்து பேச போகிறார். குறிப்பாக தொண்டர்கள் டீம், அந்த தொண்டரணி நிர்வாகிகள் டீம், மற்றவர்கள் டீம் அவர் வந்து பேச இருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி. அந்த காஞ்சிபுரத்தில் என்னெல்லாம் நடந்திருக்கு, என்ன மாதிரியான சம்பவங்கள், ஏன்னா அண்ணா பிறந்த ஊர் அப்படின்றதுனால இன்னும் கூடுதலான கவனம் பெறும். அடுத்திற்கு அதற்கு மேலாக திமுக வின் ஆரம்ப புள்ளியே அண்ணா அவர்கள் தான் அப்படின்போது அந்த இடத்துல அவர் என்ன பேச போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருக்கு. ஏன்னா இப்போ கடைசியாக அவர் இந்த சிறப்பு பொதுக்குழுவில் பேசியதற்கு பிறகு மீண்டும் இப்போதான் வந்து நேரடியாக இருபத்தி மூன்றாம் தேதி பேச இருக்கிறார் அப்படின்போது அது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா அடுத்த கட்ட நகர்வுகள் அப்படின்றது தொடர்ந்து தாவேக்கால நடந்துகிட்டே இருக்கு, அடுத்தடுத்து வேகம் எடுத்துக்கிட்டு இருக்கு, சில வேலைகள்லாம் தொடர்ந்து வேகம் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது இந்த இருபத்தி மூன்றாம் தேதி சந்திப்பு அப்படின்றது அந்த தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். அவர் அடுத்து என்ன பேச போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் காஞ்சிபுரம் அப்படின்னும் போது இன்னும் கூடுதலான ஒரு கவனத்தை பெறக்கூடிய விஷயமாக இது இருக்கு. என்ன பேசலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதுவும் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி அவர் என்ன பேச போறார், அண்ணாவை பற்றி என்ன பேச போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் வந்து எகிரி இருக்கு. ஏன்னா தொடர்ந்து தவெக வெர்சஸ் டி திமுக அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல காஞ்சிபுரம் மிக முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், டிசம்பருக்கு டிசம்பர் நான்காம் தேதி அவர் கேட்டதற்கு காவல்துறை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க, ஒரு மாதத்திற்கு முன்னாடி நீங்க வந்து கேட்டிருக்கணும், இப்போ வந்து கேட்குறீங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து சொல்லப்படுது. அப்புறம் இந்த டெபாசிட் கட்ட வேண்டிய அந்த தொகை, அது இந்த எஸ்ஓபி போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வழிகாட்டு நெறிமுறைகள், அதில் வந்து டெபாசிட் கட்டுறதுக்கான விஷயங்கள், இதெல்லாம் வந்து தொடர்ந்து அவங்கள வந்து பேச வச்சுட்டு இருக்கு. அப்புறம் அதிமுகவில் இருந்த ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்து தவெகவில் வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த இருபத்தி மூன்றாம் தேதி விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்திற்கு வருகிறார். அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொண்டர்களை சந்தித்து பேச இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பெரிய பேசு பொருளாக தாவேக்காவிலரையும் அன்றைய தினம் அவர் பேசக்கூடிய விஷயம் பெரிய பேசு பொருளாகவும் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் இதுதான் இந்த இந்த மலேசியால நடக்கக்கூடிய இந்த jananayagan audio launch. இங்கெல்லாம் வச்சா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சு இந்த தடவை நேரடியாக மலேசியாவில் இறங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட டிசம்பர் இருபத்தி ஏழு, அந்த இருபத்தி ஏழாம் தேதிக்காக ஒட்டுமொத்தமாக எல்லாருமே காத்திருப்பாங்க. ஏன்னா அவர் அங்கே ஆடியோ, ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஆச்சு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணி அப்படின்றது, மூன்று வருடங்களுக்கு மேலே ஆச்சு. ஏன்னா கடைசியாக வாரிசு படத்துக்கு பண்ணது, அதற்கு பிறகு எந்த படத்துக்கும் ஒரு பண்ணலை அப்படின்னும் போது இந்த படத்துக்கு ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு. ஏன்னா அவருடைய கடைசி படம் jananayagan அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைசி படத்துக்கான அந்த எதிர்பார்ப்பு, அதுவும் சென்னையில் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், ஆனால் சென்னையில் நடந்தால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நிறைய சிக்கல்கள் இருக்கு இல்லையா. அதனால அவர் நேரடியாக மலேசியாவுக்கு இந்த தடவை இறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மலேசியாவில் ஒரு பெரிய ஃபுட்பால் கிரவுண்டில் இந்த சம்பவம் வந்து நடக்க போகுது அப்படின்னும் போது இது ஒரு பக்கம் சந்தோஷமான ஒரு விஷயம், அந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னாலும் கூட இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த anirudh போடக்கூடிய இந்த பாடல்கள். இப்போ கூட அந்த அந்த kvn ப்ரொடக்ஷன்ல போட்டிருக்கக்கூடிய அந்த audio launch அனௌன்ஸ்மெண்ட் கூட வந்து ஏதோ ஒரு ஃபேர்வெல் மூடுக்கே எடுத்துட்டு போறாங்க இல்லையா. அந்த ஃபேர்வெல் மூடு அப்படின்றது அது பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு மக ஒரு மாதிரி ஒரு கண் கலங்குற ஃபீலிங் இருக்கு. ஏன்னா அது போடும்போதே ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் போடுற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு பண்ணுறாங்க. அதில் வரக்கூடிய லிரிக்ஸ் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த kvn production ஆரம்பிக்கும் போதே ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு போட்டு தான் ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து இதுக்கும் இந்த audio launch அனௌன்ஸ்மெண்ட்டுக்கும் ஒரு அஞ்சரை நிமிஷம் போட்டிருக்காங்க. அந்த அஞ்சரை நிமிஷத்துல ஒரு பாதி நிமிஷம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் ஓடுது. விஜய் அவர்கள் முன்னாடி நடித்த படங்கள், அதுலேருந்து வரக்கூடிய சின்ன சின்ன வீடியோஸ், அப்புறம் ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு ரசிகர்களை கண்கலங்க வச்சிருக்காங்க. அதனால அதை கொஞ்சம் தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். அது கடைசி படம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நீங்க அதை நீ சும்மா சும்மா எங்களை அழ வைக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரசிகர்கள் தொடர்ந்து அதுல கருத்துக்கள்லாம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மலேசியாவில் நடக்கிறதுனால மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த வீடியோவில் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கண் கலங்கி பேசினாங்க. அவரை பார்த்தா மட்டுமே போதும், எனக்கு அதுதான் வேணும், அவரை பார்த்தா நேரில் பார்த்தா எங்களுக்கு அது போதும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசினதை கேட்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட இதுதான் இந்த டிசம்பர் இருபத்தி ஏழு மிகப்பெரிய ஒரு audio launch அப்படின்றது jananayagan படத்துக்கு நடக்க இருக்கு. அந்த jananayagan ஆடியோ லான்ச்சில் அவர் என்னெல்லாம் பேச போகிறார், என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. அதே வேளையில இங்க அரசியலும் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. தவெக சார்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் மிக முக்கியமான நிகழ்வா பார்க்கப்படுது. ஒவ்வொரு நாளும் அவங்களோட மீடியாவுடைய அந்த பக்கம் அப்படின்றது அவங்களுக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த மன்சூர் அலிகானை பத்தி பேசுங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. மன்சூர் அலிகானை பத்தி நம்ம என்னங்க சொல்றது, அவரை எப்படி சொல்றது, சொன்னா கொஞ்சம் தப்பா கூட ஆயிடும் வாய்ப்பு இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இது சரியான பைத்தியம்னு சொல்லுவாங்க, இல்லை இல்லை சரியாகாத பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த கேட்டகரியில மன்சூர் அலிகானை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. அவர்லாம் நினைச்சு நினைச்சு ஒன்று பேசக்கூடியவர். நீங்களே பார்த்துருப்பீங்க, திடீர்னு இலையை பிச்சு அதில் பிபி செஞ்சு ஊதி பண்ணிட்டு இருப்பாரு, திடீர்னு கையை காலை தூக்கிக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அதனால அவர் பற்றியே பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியல்னு வந்துட்டா எல்லாரும் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அதுல அவரும் ஒருத்தர் திடீர்னு ஆதரவா பேசுவார், திடீர்னு எதிர்ப்பா பேசுவார். ஒரு அக்கா கூட பேசுனாங்க இல்லையா, விஜய் ரசிகர்களுக்கு பொண்ணெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அப்புறம் அவங்களே மன்னிப்பு கேட்டு இல்லை நான் மன்னிப்பு கேட்கறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இதெல்லாம் தேவையில்லாத இந்த மாதிரி நபர்களை எல்லாம் தவிர்த்து விட்டு தான் அரசியல்ல இருக்கணும். இதுதான் நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய சம்பவங்களா இருந்துச்சு. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.